நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ஒன்றிலிருந்து எட்டு முடிய. விடுதலையை நாடுவோரே, ஆண்டவரை தேடுவோரே, எனக்கு செவி கொடுங்கள். நீங்கள் எந்த பாறை நின்று செதுக்கப்பட்டீர்களோ, எந்த குழியினின்று தோண்டப்பட்டீர்களோ அதை நோக்குங்கள். உங்கள் தந்தை ஆபிரகாமையும் உங்களை பெற்றெடுத்த சாராவையும் நினைத்து பாருங்கள். தனியனாயிருந்த அவனை அழைத்தேன், அவனுக்கு ஆசி வழங்கி பெரும் திரளாக்கினேன். ஆண்டவர் சீயோனை தேற்றுவார், பாழடைந்த அதன் பகுதிகள் அனைத்திற்கும் ஆறுதல் அளிப்பார். அதன் பாழை நிலத்தை ஏதேன் போல் அமைப்பார். அதன் பாழிடங்களை ஆண்டவரின் தோட்டம் போல் ஆக்குவார். மகிழ்ச்சியும் அக்களிப்பும் அதில் காணப்படும். நன்றி பாடலும் புகழ்ச்சி பண்ணும் அங்கே ஒலிக்கும். என் மக்களே, நான் சொல்வதை கேளுங்கள். என் இனமே, எனக்கு செவிக்கொடு. ஏனெனில் திருச்சட்டம் என்னிடமிருந்து புறப்பட்டுச் செல்லும். என் நீதி மக்களினங்களுக்கு ஒளியாக திகழும். நான் அளிக்கும் விடுதலை அண்மையில் உள்ளது. நான் வழங்கும் மீட்பு வெளிப்பட்டுவிட்டது. என் புயங்கள் மக்களினங்கள் மேல் ஆட்சி செலுத்தும். என் கைவன்மை மீது அவை நம்பிக்கை கொள்ளும். வானத்தை நோக்கி கண்களை உயர்த்துங்கள். கீழே மண்ணுலகை உற்று நோக்குங்கள். ஏனெனில் வானம் புகையென மறைந்து போ, மண்ணுலகம் உடையென நைந்து போ. அதில் வாழ்வோர் விட்டில் என மடிவர். என் மீட்போ என்றென்றும் நிலைக்கும். என் விடுதலைக்கு முடிவே இராது. நேர்மதனை அறிந்தோரே, என் சட்டத்தை இதயத்தே தாங்கும் மக்களினத்தாரே, எனக்கு செவி கொடுங்கள். மானிடரின் நிந்தைக்கு அஞ்சாதீர்கள். அவர் தம் இழிசொல் கேட்டு கலங்காதீர்கள். ஏனெனில் பட்டுப்பூச்சி அவர்களை ஆடையென தின்றழிக்கும். அரிப்புழு அவர்களை ஆட்டு மயிரென அரித்தொழிக்கும். நான் அளிக்கும் விடுதலையோ என்றென்றும் நிலைக்கும். நான் வழங்கும் மீட்போ தலைமுறைதோறும் நீடிக்கும். சிந்தனை. யாவே ஆண்டவரின் மீட்பை அறிவிக்கும் பகுதி இது. முற்காலத்தில் ஆண்டவர் அளித்த வாக்குறுதிகள் முழுமையாக நிறைவேறும். அபிரகாமுக்கும் சாராவுக்கும் அவர் அளித்த வாக்குறுதி நிறைவேறியதே இதற்கு சாட்சி. அபிரகாமும் சாராவும் ஆண்டவரை முழுமையாக நம்பினார்கள். அவருடைய நம்பிக்கை வீண் போகவில்லை.
நாடு கடத்தப்பட்டு துன்பங்களில் உழலும் இஸ்ரேல் மக்களும் ஆண்டவரில் நம்பிக்கை வைத்தால் ஆண்டவரின் மீட்பை காண்பார்கள். எனவே எசாயா ஆண்டவரின் திருச்சட்டங்களை பின்பற்ற மக்களை ஊக்குவிக்கிறார். ஆண்டவரின் திருச்சட்டங்களை பின்பற்றி அவர் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்வோர் மீட்பை கண்டடைவர். எனவே நம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அவரது திருச்சட்டங்களை கடைபிடித்து வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.